om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் நீ கண் கலங்கி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயத்துல தான் உனக்கான தீர்வை கொடுக்கறதுக்காக உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கைக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அற்புதமான விஷயங்களை செய்ய நான் தயாராக காத்திருக்கும் போது இந்த முருகனை தள்ளிட்டு தாண்டி போகாதே என் செல்வமே. இனிமேதான் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க போகுது. வாழ்க்கைங்கிறது ஒரு ரயில் பயணம் போல தானே. ரயில் பயணத்தில் எப்படி நிறைய நிறுத்தங்கள் வருதோ அதே போல் உன் வாழ்க்கையிலையும் சில சமயங்களில் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சிலையாக நின்றுடுற. ரயில் பயணத்தில் எப்படி வழித்தடங்கள் மாறி மாறி போகுதோ, விதவிதமான மனிதர்களை சந்திக்கிறியோ, அதே போல உன் வாழ்க்கையிலையும் மாற்றங்களும் வருது. விதவிதமான மனிதர்களையும் பார்க்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலை உண்டாகுது. ரயில் பயணத்தில் சந்திக்கும் விபத்துகளைப் போல உன் வாழ்க்கையிலையும் நீ சற்றும் எதிர்பாராத விஷயங்கள் விபத்துகளாக நடக்குது தானே. ரயில் பயணத்தில் எப்படி எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே ரசிச்சுக்கிட்டே பயணிப்பாயோ அதே போலவே உன் வாழ்க்கையிலையும் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போக தயாராக இரு. என்ன நடந்தாலும் எல்லாத்தையும் கடந்து போக முடியுன்ற நம்பிக்கையிலும் இதுவும் மாறிப்போகின்ற நிதர்சனத்திலும் எல்லாமே பழகி போகின்ற யதார்த்தத்திலும் வாழ ஆரம்பிச்சிட்டீனா அதுக்கு பிறகு என்ன, எல்லாமே நல்லபடியாகத்தான் நடக்கும். வாழ்க்கையில் நடக்கும் யதார்த்தத்தை ஏற்கும் மனசோட நீ இருக்கணுமேன் செல்வமே. நீ சொத்து சுகம்னு சேர்க்கலேனாலும் பரவாயில்ல, யாரு குடும்பத்தையும் கெடுத்து பாவத்தை சேர்க்காம வாழ தயாராகு. ஏன்னா ஒருத்தர் தப்பு செஞ்சாங்கன்னா அந்த தவறுக்கான தண்டனை அவங்களோட முடிஞ்சிடாது. அவருடைய குடும்பத்தையும் அவருடைய சந்ததியையும் தலைமுறையுமே தாக்கக்கூடியது தான் ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம். அதனால தான் எந்த தப்பும் தவறும் பாவமும் செய்யாம எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு வாழ்க்கையை வாழ தயாராகுன்னு சொல்கிறேன். உன்னை உன் பெற்றோர் வளர்த்தது போல உன் பிள்ளைகளை உன்னால் வளர்க்க முடியலை தானே? ஏன்னா நீ வாழ்ந்த காலம் உலகம் வேறையா இருந்தது. உன் பெத்தவங்க உன்னை வளர்க்குறதுக்கு கூட இவ்வளவு சிரமப்படலை. வளர்க்குறது அதுவும் பத்திரமா பாதுகாப்பா நல்ல புத்தி உள்ளவங்களா நல்ல பிள்ளைகளாக வளர்ப்பது என்பது மிகவும் அரிய விஷயமாக மாறி போயிடுச்சு தானே.
சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் மனிதனுக்கு எல்லா நேரத்திலும் மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில நீ யாரையுமே நல்லவங்க கெட்டவங்கன்னு முடிவுக்கு வந்துட முடியாது. அதே போல ஒருத்தர் மனசை காயப்படுத்தவும் கஷ்டப்படுத்தவும் கூட நீ தயாரான ஆளாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு சக்தி வாய்ந்தவர்கள் நாளைக்கு சக்தியற்றவராக இருக்கலாம். இன்னைக்கு சக்தியற்று போயிருப்பவர்கள் நாளைக்கு சக்தி வாய்ந்த திறமசாலியாகவும் பலசாலியாகவும் புத்திசாலியாகவும் பணக்காரனாகவும் கூட மாறவும் வாய்ப்பு இருக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. என் அன்பு பிள்ளையே, யார் என்ன வேணாலும் ஆட்டம் போடட்டும், நீ ஒருபோதும் ஆணவத்தில் ஆடும் பிள்ளையாக இருந்துடக்கூடாது. ஏன்னா மனிதர்களின் ஆட்டம் எல்லை மீறும்போது இந்த முருகப்பெருமானின் ஆட்டம் தொடங்க ஆரம்பிச்சிடும். அப்படிதான் இப்போது என் ஆட்டத்தை நான் ஆரம்பிச்சிட்டேன். இத்தனை நாளா யாரெல்லாம் உனக்கு என்னெல்லாம் கஷ்டம் கொடுத்தாங்களோ, ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி உன்னை ஆட்டி படைச்சாங்களோ, அது எல்லாத்துக்குமே முடிவை கொண்டு வர்றதுக்கு நான் தயாராயிட்டேன். இந்த உலக வாழ்க்கையில் நான் உனக்கு என்ன கிடைக்கும்னு நிர்ணயிச்சிருக்கனோ அதுதான் உனக்கு நடக்கும். நீயோ நானோ நினைக்கிறதால எதுவுமே இங்கு மாறிடாது என் செல்வமே. நிச்சயமாக எது நல்லதோ அது நடந்தே தீரும். காசு பணங்கிறது இன்னைக்கு வரும், நாளைக்கு வந்த வழியே போயிடும். பணத்தை நம்பி உண்மையான பாசம் கொண்ட மனிதர்களை இழந்து விடாதே. ஏன்னா பணத்தை சம்பாதிச்சுக்கலாம், பாசத்தை சம்பாதிப்பது கஷ்டம் அல்லவா? காரணமே இல்லாம யாராவது உன்கிட்ட சண்டை போட்டாலும் அல்லது உன்னை தாக்கி பேசினாலும் மட்டம் தட்டினாலும் நீ பொறுமையாக இருந்தாலே உன் வாழ்வாதாரத்தை நான் உயர்த்திடுவேன். எப்போ உனக்காக பேச யாருமே இல்லையோ, உனக்காக உதவி செய்ய யாருமே இல்லையோ, அப்போது அந்த மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகளில் இந்த முருகப்பெருமான் நானே உனக்கு துணையாக வந்து நின்று உன் வாழ்வாதாரத்தை உயர்த்தி உன் அருமை பெருமையை இந்த உலகம் புரிஞ்சுக்கும்படி நிச்சயமாக செய்வேன். அப்படிதான் இப்போது இந்த திருச்செந்தூர் murugan நீ கண்கலங்கி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க விஷயத்துல உனக்கான நல்லதை செய்வதற்காகவும் அதிர்ஷ்டத்தை உன் வாழ்க்கையில் அள்ளி கொடுப்பதற்காகவும் உன்னை தேடி வந்திருக்கேன் செல்வமே. மற்றவங்களுக்கு நீ கை கொடுத்து உதவி செய்யாத வரைக்கும் உனக்கும் உதவி செய்ய ஒருத்தரும் வரமாட்டாங்க. நீ எப்போது எல்லாருக்காகவும் இரக்கப்பட்டு மற்றவங்களுக்காகவும் நல்லது செய்யணும்னு நினைக்கிறியோ அப்போதே இந்த முருகப்பெருமான் கருணை கடலாக உன்னை நோக்கி ஓடி வந்து கை கொடுத்து காப்பாற்றி உனக்கான நல்லதை செஞ்சிருவேன். இத்தனை நாளா அன்பு, பாசம், மனிதாபிமானம், ஈவு இரக்கம்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்க உன் வாழ்க்கையில எல்லா அதிர்ஷ்டங்களையும் அள்ளி தர்றதுக்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன். ஒவ்வொரு மனிதனுக்கும் எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். உன்னுடைய வலிமையான எண்ணம் தான் உன் வாழ்க்கையை உருவாக்குது. இன்னைக்கு நீ நம்பிக்கையோட எது நல்லதா நடக்கும்னு நம்புனியோ அதை நிச்சயமாக நல்லபடியாக நான் உனக்கு முடிச்சு கொடுத்துருவேன். நீ கலங்கவே அவசியமில்லை. ஏன்னா இப்போது உன் வாழ்க்கையில நீ உயர்வதற்கான காலமும் நேரமும் கூடி வந்திருக்கு. உனக்காக நான் இருக்கும்போது தேவையில்லாம நீ கண் கலங்க வேண்டாம். நீ எப்போது மகிழ்ச்சியாக இருந்தினாலே எல்லா விஷயங்களையும் நிர்ணயிக்கப்பட்ட நேரத்துல சரியானபடி உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. மரணத்தை விட கொடுமையானது மன அழுத்தம்தான். ஏன்னா மரணங்கிறது கூட ஒரு சில நொடிகள் கஷ்டப்பட்டுட்டு உயிர் விடுவதாக முடிஞ்சு போயிடும். ஆனால் மன அழுத்தங்கிறது ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்நாளிலும் ஒவ்வொரு நிமிஷமும் உயிரோட கொன்னுக்கிட்டு மனசை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய மன பாரத்தை தரும் விஷயமல்லவா? இந்த பூமியில இந்த காலத்துல வாழக்கூடிய பிள்ளைகள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சும்மா பேச்சுக்கு கூட எனக்கு மன அழுத்தம் அதிகமாயிடுச்சு, மன பாரம் அதிகமாயிடுச்சுன்னு சுலபமா சொல்லிடுறாங்க. மன அழுத்தமும் மன பாரமுங்கிறது அதை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் எவ்வளவு சுமை எவ்வளவு அழுத்தங்கிறது தெரியும். என் அன்பு பிள்ளையே, உனக்கு மன அழுத்தமோ மன கஷ்டமோ மன பாரமோ வரும்படி இந்த murugan விட்டுட மாட்டேன். எல்லாவற்றிலும் இருந்து உன்னை காப்பாத்தி உனக்கான நல்லது செய்யறதுக்காக தானே நான் தயாரா இருக்கேன். நீ யாருக்கும் தீங்கு செய்யாம, யாரையும் ஏமாத்தி பொழைக்காம, எல்லா உயிர்களிடமும் அன்பாகவும் மன அமைதியோடு வாழும் வாழ்க்கை தான் இந்த முருகனுக்கு பிடிச்ச வாழ்க்கை. அப்படி நீ நல்ல பிள்ளையாக நல்லெண்ணத்தோட நல்ல செயல்களை செய்யும் போதுதான் உனக்கு என் மேல இருக்கிற பக்தியும் எனக்கு உன் மேல இருக்கிற பாசமும் அதிகமாகுங்கிறத புரிஞ்சுக்கோ. தேவையில்லாம நீ யாரையும் சந்தேகப்படவும் வேணாம், தேவையில்லாம நீ யாரையும் முழுசா நம்பவும் வேணாம். அதிகமா நம்பிக்கை வச்சினாலும் ஏமாந்து போயிடுவ. ரொம்ப சந்தேகப்பட்டாலும் அவங்களே உன் சந்தேகத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறது போல தப்பான வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஒருத்தர் மீது நீ நம்பிக்கை வைக்கும் போதுதான் அவர்கள் தன் தவறை திருத்திக்கிறதுக்கு ஒரு கொடுக்கக்கூடிய வாய்ப்பாக அது இருக்கும்.
கடந்த காலத்தில் உன் வாழ்க்கையில் யாராவது உனக்கு கெடுதலோ தீங்கோ செஞ்சிருந்தாங்கன்னா ஒரு முறை கூட அவர்களை மன்னிச்சிடு. ஆனால் கொஞ்சம் தூரமாகவே இருந்து அவங்க மேலே சந்தேகப்படுறதை வெளிக்காட்டிக்காம கொஞ்சம் கண்காணிச்சுக்கிட்டே இரு. அதை விட்டுட்டு அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு தெரிஞ்சு அவங்கள நீ சந்தேக கண்ணோட பார்க்குறேன்னு அவங்களுக்கு தெரியும் போது அவர்கள் மீண்டும் மீண்டும் தப்பு செய்வதற்கும் அது சுலபமாக ஆகிடுமல்லவா? ஒருத்தர் தப்பு செஞ்சிட்டாங்க, நான் உன்னை நம்பவே மாட்டேன்னு நீ சொல்லும்போது அவர்கள் இன்னும் தப்பு செய்ய தான் யோசிப்பாங்க. அதற்கு பதிலாக கடந்த காலத்தில் நடந்த விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் நீ கூடுதலான கவனத்தோடும் பாதுகாப்போடும் இருக்கும்போது எந்த துன்பமும் யார் மூலமாகவும் உன் வாழ்க்கையில வராது. கடந்த காலத்தில் நடந்த கஷ்டங்களையும் பாதிப்புகளையும் உனக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு நீ வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா இன்னுமே கூட உன் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும். எதையுமே நல்லா யோசிச்சு செய்யு. இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது நிச்சயமாக நல்லதே நடக்கும். பல பேருக்கு இங்கே பேசவே நேரமில்லாத அளவுக்கு வேலை செய்கிறாங்க. சில பேருக்கு பேச யாருமே இல்லை, சும்மா இருந்து என்ன பண்ண போகிறோன்னு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ எதை பற்றியும் யாரை பற்றியும் அளவுக்கு அதிகமாக தெரிஞ்சுக்க வேணாம். ஏன்னா ஒருத்தரை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாலே உனக்கு அவங்கள பிடிக்காம போயிடும். ஏன்னா எல்லா மனிதரும் இங்கு குறையும் நிறையும் கலந்தவங்களாக தானே இருக்காங்க. அடுத்தவங்க வீட்டில் என்ன நடக்குது, அடுத்தவங்க என்ன செய்கிறாங்கன்னு அடுத்தவர் வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சினா உன் வாழ்க்கை நிலையற்ற நிம்மதி நிறைஞ்சதாக மாறிடும். நிலையில்லாத நிம்மதியற்ற பிள்ளையாக நீ வாழக்கூடாது. எப்பவுமே உன் வாழ்க்கை மேலே கவனம் செலுத்தி நீ என்ன செய்யணும் எதை செய்யணுன்றதில் ஆர்வம் கொண்டு அதை சரியாக செய்ய ஆரம்பி. நான் உனக்குன்னு கொடுக்க போகிற எதையுமே இங்கு யாராலும் எவராலும் தடுக்க முடியாது. நீ சந்தோஷப்படும்படியாக எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்கிறேன்.